மற்றொரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் aswesuma கொடுப்பனவு இந்த மாதம் யார் யாருக்கெல்லாம் வழங்கப்பட இருக்கிறது, எவ்வளவு வழங்கப்பட இருக்கிறது, எப்போது வழங்கப்படும் என்கின்ற விடயத்தை விரிவாக பார்க்கலாம். அதே போன்று ஜனாதிபதியின் புலமை பரிசு திட்டத்தின் கீழ் தரம் ஒன்று தொடக்கம் ஓலெவல் மாணவர்கள் மற்றும் ஏலெவல் மாணவர்களுக்கான கொடுப்பனவு கூட இந்த மாதம் பதினெட்டாம் தேதி ஜனாதிபதியினால் வழங்கப்பட இருக்கிறது. அது குறித்தும் இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன் புரியாத புதிர்களை தெரிந்து கொள்ள நம்முடன் இணைந்து கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவது விஷயமாக aswesuma கொடுப்பனவு, அதாவது இந்த மாதத்திற்கான aswesuma கொடுப்பனவு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவாக எடுத்துக்கொண்டிருந்தவர்களுக்கான கொடுப்பனவு கடந்த ஆறு மாதங்களாக அவர்களுக்கு கிடைக்கவில்லை. அவர்களுக்கான கொடுப்பனவு ஐயாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்படும் என்பதனை தெரிவித்திருந்தார்கள். அதே போன்று அவர்களுக்கான கொடுப்பனவு ஐயாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்பட்டு இந்த மாதம், அதாவது ஆறு மாதம் சேர்த்து மொத்தமாக முப்பதினாயிரம் ரூபாவாக அவர்களுடைய வங்கி கணக்கில் வைப்பில் இருக்கிறது. எதிர்வருகின்ற ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி அவர்களுக்கான கொடுப்பனவு வங்கி கணக்கில் வைப்பிலிட இருக்கிறது. அதே போன்று கடந்த மூன்று மாதங்களாக ஐயாயிரம் ரூபாய் எடுத்துக்கொண்டிருந்தவர்கள் கடந்த மூணு மாதங்களாக அவர்களுக்கு எந்த கொடுப்பனவும் கிடைக்கவில்லை. ஏப்ரல், மே, ஜூன், அதாவது மூன்று மாதத்துக்கான கொடுப்பனவுகளும் அந் இந்த மாதம் அவர்களுக்கு மொத்தமாக பதினையாயிரம் ரூபாவாக அவர்களுக்கு அவர்களுடைய வங்கி கணக்கில் வைப்பிலிடப்படும் என்கின்ற விடயத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று அதாவது வழமை ஒவ்வொரு மாதம் படிப்படியாக எடுத்துக்கொண்டிருந்த ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாவாக எடுத்திருந்தவர்கள் மற்றும் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்துக்கொண்டிருந்தவர்கள், பதினையாயிரம் ரூபாய் எடுத்துக்கொண்டிருந்தவர்களும் அவர்களுடைய வங்கி கணக்கில் ஒரு மாதம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது போன்றோ இந்த மாதமும் அவர்களுக்கான கொடுப்பனவு வழங்கப்படும் என்பதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. அதே போன்றோ அதாவது கடந்த முதலாம் கட்டத்தில் தெரிவு செய்யப்படாதவர்கள், அதாவது ஆட்சேபனை செய்யப்பட்டு மீளாய்வு செய்யப்பட்டு அவர்களுக்கான கொடுப்பனவுகளும் கிடைக்காமல் இருந்தது. அவர்கள் பிறகு அவர்கள் மீளாய்வு செய்து அவர்களுக்கு செலக்ட் பண்ணப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கான கொடுப்பனவும் இந்த மாதம் அவர்களுடைய வங்கி கணக்கில் வைப்பில் இருக்கின்றார்கள். அதே போன்று அவர்களுக்கு மொத்தமாக வழங்கப்படுமா இல்லை படிப்படியாக அவர்களுக்கு வழங்கப்படுமா என்கின்ற விடயம் அவர்களுக்கு அந்த கொடுப்பனவு வழங்கப்படும் பொழுதுதான் தெரியும். இந்த மாதம் அவர்களுக்கும் அந்த கொடுப்பனவு வழங்கப்படும் என்பதனையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதில் யாரும் குழப்பமடைய தேவையில்லை. அவர்களுக்கான கொடுப்பனவு மொத்தமாக உங்களுடைய வங்கி கணக்கில் வைப்பிலிடப்படும். அதே போன்றும் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு அடுத்தவர்கள் எடுத்திருந்தவர்கள் அவர்களுடைய ஐயாயிரம் ரூபாய் அதிகரிக்கப்பட்டு அவங்களுக்கு வழங்கப்படும். அதே போன்று ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் எடுத்துக்கொண்டவர்கள் அவங்களுடைய உங்களுக்கும் அதிகரிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவாக அவங்களுடைய வங்கி கணக்கில் வைப்பிலிடப்படும். அதே போன்று ஐயாயிரம் ரூபாய் எடுக்காதவர்களும் அந்த மூணு மாதமாக எடுக்காதவர்களுக்கும் மொத்தமாக அவங்களுடைய பதினையாயிரம் ரூபாவும் உங்களுடைய வங்கி கணக்கில் வைப்பிலிடப்படும் என்கின்ற விஷயத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்த மிக முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், அந்த தரம் ஒன்று தொடக்கம் ஓலெவல் மாணவர்களுக்கான புலமை பரிசில் விண்ணப்பித்தவர்கள் அவங்களுடைய செலக்ட் பண்ணப்பட்டிருப்பீங்க. அவங்களுடைய செலக்ட் பண்ணப்பட்டு உங்களுக்கு எஸ்எம்எஸ் வந்திருக்கும். ஸோ அவர்களுக்கான அந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு ஜூன் மாதம் பதினெட்டாம் திகதி, அதாவது முதலாவது முதலாம் கட்டமாக கொழும்பு மாவட்டத்தில் ஜனாதிபதி நேரடியாக அவர்களுக்கு அந்த கொடுப்பனவு வழங்க இருக்கின்றார்கள். கொழும்பு மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்டிருந்த அந்த மாணவர்களுக்கு, அதாவது ஒன்று தொடக்கம் ஓலவல் மாணவர்கள் மற்றும் ஏ லெவல் மாணவர்கள், ஏ லெவல் மாணவர்களுக்காக இருபத்தி நான்கு மாதம் அவர்களுக்கான கொடுப்பனவும் வழங்கப்பட இருக்கிறது. ஜனாதிபதி புலமை பரிசு திட்டத்தின் கீழ் அவர்களுக்கும் அந்த கொழும்பு மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு இரு இரண்டு பேருக்கும் தெரிவு செய்யப்பட்டவர்களுக்காக கொழும்பு மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்டவர்களுக்காக ஜனாதிபதி நேரடியாக அவர்களுக்கு வழங்க இருக்கின்றாங்க. அதே போன்றோ ஒவ்வொரு அதற்கு பிறகு ஒவ்வொரு மாவட்டத்திலும் தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுக்கான கொடுப்பனவும் அதற்கு பிறகு கட்டம் கட்டமாக அவர்கள் தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கும் அவர்களுக்கான கொடுப்பனவும் வழங்கப்படும் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜூன் பதினெட்டாம் தேதி அவர்களுக்கு அந்த கொழும்பு மாவட்டத்தில் மாத்திரம்தான் அந்த தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு மட்டும் ஜனாதிபதி நேரடியாக அவர்கள் கொடுக்க இருக்கின்றார்கள். அதற்கு பிறகு கட்டம் கட்டமாக ஒவ்வொரு மாவட்ட மாவட்டத்திலும் தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுக்கான கொடுப்பனவும் அவங்களுடைய வங்கிக் கணக்கில் வைத்திடப்படும் என்கின்ற விஷயத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று இன்னொரு விடயம், நான்காம் மாதம் இப்போ இருபது கிலோ அரிசி வழங்கப்படும், கட்டம் கட்டமாக பெஸ்ட்டு பத்து கிலோ, அடுத்த அடுத்த மாதம் பத்து கிலோ என்று சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதே போன்று ஏப்ரல் மாதம் பத்து கிலோ அரிசி எடுத்திருந்தாங்க நிறைய பேர். அதே போன்று மே மாதம் அந்த அரிசி ப அடுத்த பத்து கிலோ அரிசி வழங்கப்படவில்லை. அதற்கு பிறகு ஜூன் மாதம் இந்த மாதம் அந்த அடுத்த பத்து கிலோ அரிசி தற்போது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஒவ்வொரு ஊர்லேயும் அவங்களுக்கான அரிசி வழங்கப்பட்டிருக்கிறது. ஏன் அது அந்த அந்த பிரதேச செயலத்தின் மூலம் அவர்கள் அந்த குறிப்பிட்ட டேட் அடிப்படையில் எப்போ எப்போ ஒவ்வொரு குறிஞ்சியின் அடிப்படையில் உங்களோட ஒவ்வொரு ஒரு ஆள் உங்களோட வீட்டு இலக்கத்தின் அடிப்படையில் உங்களுக்கு அந்த கொ இது அரிசி வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எப்போ கிடைக்கும் என்கிறது தெரியாது, ஆனால் அவங்க எடுக்கிற டேட் படி உங்களுக்கு கட்டாயம் அந்த பத்து கிலோ அரிசி கிடைக்கும். நான் எடுத்துக்கொண்டவங்க அந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு கிடைச்சிருக்குங்கிற விஷயத்தையும், கிடைக்காதவர்களும் அந்த வீடியோவில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக அமைந்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இந்த வீடியோ முடிந்தவரை உங்களுடைய நிறைய குடும்பங்கள் ஃபேமிலிக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு பயனுள்ளதாக ஒரு காணொலியாக அமைந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். நான் முகமது சதாம்.